Sindhu Bhairavi new promo. Arumugam Bhairavi நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. சொல்லு, என்ன விஷயம்? இல்லை, நீ வந்து இது மாதிரி மாப்பிள்ளை தேடுறேன்னு சொன்னேன்ல, அது சும்மா சொன்னியா உண்மையை சொன்னியா? ஏன் அப்படி கேட்குற? இல்லை, நீ பார்த்துட்டு ஏன்றாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் நீ கவலையே பட வேண்டாம் சரியா? மேட்ரிமோனியில் நான் தான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கல, நல்ல ஒரு பையனாக பாரு பைரவின்றாங்க. ஏன்னா காயத்ரிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பையனாக இருக்கணும். இங்கே பார், உன்னை விட எனக்கு எல்லாமே தெரியும் சரியா? காயத்ரிக்கு ஒரு நல்ல பையனாக பார்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை விட்டு நீ எதுக்காக இந்த அளவுக்கு பயந்து போகிற? இல்லை, காயத்ரி ரொம்ப நல்லவ. ஏன் உனக்கு உன் தங்கச்சினா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பிடிக்குமாவா? அவள் தான் என்னுடைய உலகம் எல்லாமே. ஏன்னா காயத்ரி சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. ஆனால் இப்போ அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு குறை அப்படின்னு நினைக்கும் போது தான் மனசு அது கேட்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. அவளுக்கு ஒரு நல்ல பையன் மட்டும் வந்துட்டு அவள் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தா எனக்கு அது போதும், அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. இங்கே பாரு ஆறுமுகம், கண்டிப்பாக காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு புருஷன் வருவான், கண்டிப்பாக அவளை நல்லா பார்த்துப்பா. அதனால யாருமே காயத்ரியோட லைஃப்பை நினச்சி நீங்கள் கவலையே பட வேண்டான்றாங்க. எல்லாமே சரியாகிடும்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் நடந்தா எனக்கு போதும் அப்படின்ட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.